Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? IPL RCB Virat Kohli back to back 50 அடிச்சிருக்காரு. ட்ரெமெண்டஸ் ரன் மிஷின். எங்கேருந்து இவ்வளோ எனர்ஜி வருதோ அந்த மனுஷனுக்கு. கேரி த பேட். ஆமாம், ஓப்பனிங் வந்து கடைசி வரைக்கும் அவுட் ஆகல. பையன் ஆறு பேர் அவுட் ஆகிட்டாங்க. அது பேர் தான் carrying the bat throughout the innings. Out ஆகலன்னா back to back 50. இப்போ தான் பஞ்சாபுக்கு எதிராக 77 எடுத்தார். சிஎஸ்கேக்கு எதிராக மட்டும் தான் 21 அவுட் ஆனது. இது third match. And brilliant batting, 83 off 59 balls, 4 4 4 6, 141. ரெகுலராக அந்த சைடு விக்கெட் விழுந்ததுனால இன்னும் கொஞ்சம் அக்சலரேட் பண்ண முடியல. அவர் தெரியும் நம்ம கடைசி வரை இருக்கணும்னு. அவர் அவுட் ஆயிருந்தா 160 170 ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ஏன்னா லாங்கர் இன்னிங்ஸ் விளையாடுறவங்க யாருமே இல்லைங்க. KKR டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்தாங்க. மிச்சல் ஸ்டார்க் போலிங் போடுறாரு. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஃபாஸ்டஸ்ட் பவுலர் அவர், லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், 25 கோடி கொடுத்து வாங்கியிருக்கீங்க. தேர்ட் மேன் இல்லாமல் போடுறாரு. எட்ஜ் ஆகி போச்சு அது ஃபோர். ஃபர்ஸ்ட் பாலே கான்ஃபிடன்ஸ் வந்தது கோலிக்கு. ஸோ இவரை கூட அடிக்க முடியும். That is bad move. அவர் மாதிரி ஸ்பீடுக்கு கண்டிப்பாக தேர்ட் மேன் இருக்கணும். ஷார்ட் தேர்ட் மேன் இருந்தார். அங்கேயே ஆரம்பிச்சது இன்னும் பேக் ஃபுட்டில். மிச்சல் ஸ்டார்க்கு ஃபர்ஸ்ட் மேட்சே 53 ரன் கொடுத்தாரு, 4 ஓவரில் விக்கெட் இல்லாமல் எஸ்ஆர்ஹெச்ட்ட. இன்னைக்கு ஒரு 47. ரெண்டு மேட்சை சேர்த்து 100 ரன் கொடுத்துட்டாரு. 8 ஓவரில் விக்கெட் இல்லை. 25 கோடி. நான் எப்போ சொல்கிறது தான், higher the price doesn't guarantee you success. So ரொம்ப நாளாக ரெகுலராக விளையாடினாலும் இப்படி தான் இருக்கும். அவர் ஐபிஎல்ல 7 வருஷம் முன்னாடி விளையாண்டது தான். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளோக்கு ரெண்டு பவுன்சர் அலவுடு, அது கூட அவரால் யூட்டிலைஸ் பண்ண முடியல. ஃபேப் டு பிளஸி கேப்டன், அவரும் ரெகுலராக விளையாடினா அப்படி தான். இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் டச்சில் இல்லைன்னா அப்படி தான், ஹார்திக் பாண்டியா மாதிரி தான் ஆகும். ஃபேப் டு பிளஸி பாருங்க, தில் ஸ்கூப் பண்ணுறேன்னு அந்த ஹர்ஷித் ராணா அந்த பையனை சிக்ஸ் அடிச்சாரு. எந்த அளவுக்கு ஒரு ஸ்மார்ட்னா, வெரி நெக்ஸ்ட் பால் 7 கிலோமீட்டர் ஸ்பீடு கம்மியாக போடுறாரு அவர் கொஞ்சம் லெக் சைடில். அதே மாதிரி தில் ஸ்கூப் பண்ண போனார், சரியாக படலை. ஷார்ட் ஃபைன் லெக்கில் மிச்சல் ஸ்டார்க் கேட்ச் பண்ணிட்டார், அவுட் ஆயிட்டாரு. ஆமாம், 8 ரனில் மொதல் பால் தான் சிக்ஸ் அடிச்சிட்டீங்க, ரெண்டாவது ஓவர் நடக்குது மேட்ச், என்ன ஹரி அப்படி? அதே மாதிரி தில் ஸ்கூப் ஸ்டண்ட் பண்ணுறேன்னு இவ்வளோ fine leg long on long ஆஃப்லாம் ஃப்ரீயாக இருக்குது, அங்கே அடிக்க வேண்டியது தானே. ஐ மீன் ஷஃபிள் பண்ணார், லெஃப்ட் ரைட் லெக் சைடில் போகலாமா ஆஃப் சைடில் போகலாமா. சிக்ஸ் அடிச்ச வெரி நெக்ஸ்ட் பால் ஸ்லோவர் டெலிவரி போட்டார். 7 கிலோமீட்டர் கம்மி ஸ்பீடு, அதே ஸ்பீடில் வந்திருந்தா போயிருக்கும் அதுவும் வெளில தலைக்கு மேலே ஸ்டார்க்கு மேலே. பட் it out ஆயிட்டாரு. ஒரு கேப்டன் ஸ்டார்டிங்கில் விளையாடுறது not acceptable. Anyway, Harshit Rana தான் அதை போலிங் போட்டார். அண்ட் எஸ்ஆர்ஹெச்க்கு எதிரே 3 விக்கெட் தர இந்த பையன். ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக விளையாட்டுருங்க. அந்த மேட்ச் 4 ரன் ஜெயிச்சாங்க இவரால் தான், எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக KKR. Nevertheless Virat Kohli stand out player. அவர் தான் செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் 65 கேமரன் கிரீன் கூட. கேமரன் கிரீன் ஒரு 33 அடிச்சாரு. அப்புறம் third wicket partnership 42 with Maxwell. மேக்ஸ்வெலுக்கு இவ்வளோக்கு 3 கேட்ச் விட்டாங்க, பொத்து பொத்து 2 கேட்ச் விட்டாங்க நினைக்கிறேன் பொத்து பொத்துன்னு. இருந்தாலும் அது he didn't capitalise. மூணாவது கேட்ச் வரும்போது டூ மணி கேட்ச் கொடுத்து அவுட் ஆகதான் செய்வீங்க, அவுட் ஆயிட்டார் அவர். 42 runs third wicket partnership. அவரால் 28 தான் அடிக்க முடிஞ்சு. ரஜத் பட்டிதார், அனுஜ் அதெல்லாம் ஸ்கோர் அடிக்க போய் கட கடன்னு ஆகிட்டாங்க. தினேஷ் கார்த்திக், நம்ம கார்த்திக் கடைசியில் வழக்கம் போல் 8 பால்ல 20, கடைசியில் எக்ஸ்ட்ரா ரன் எடுக்க ஓடும்போது ரன் அவுட் ஆனார். And score is 182 for 6. இப்போது பவர் பிளேயில் 61, 10 ஓவரில் 85. நெக்ஸ்ட் 10 ஓவரில் கிட்டத்தட்ட 97 ரன்னு கிட்ட அடிச்சிருக்காங்க. குட், பார்ப்போம் பத்துமா இல்லையான்னு. விராட் கோலி எவ்வளோ புகழ்ந்தாலும் வார்த்தையில் கேரிங் the bad மட்டும் இல்லாமல் கெப்ட் ஒன் எண்டு இன்டாக்டாக. ஏன்னா அவுட் ஆகக்கூடாது, அவுட் ஆனால் எல்லாரும் அவுட் ஆகிடுவாங்கன்னு. பால் கடைசியில் வந்து பழசு பால் பழசானா not coming out to the bat. Specially 16வது over போடும்போது மிச்சல் ஸ்டார்க்கு 7 ரன் தான் கொடுத்த. 43 16 ஓவர் தான் அவருக்கு, 16 ஓவர் தான் பெஸ்ட் ஓவர், 7 ரன்னு. ரசல் 17வது ஓவரில் 7 ரன்னு. அதே மாதிரி இந்த பையன் ஹர்ஷித் ராணா அவர் 18வது ஓவரில் 5 ரன் தான். இந்த 3 ஓவரில் 19 ரன் தான் கொடுத்தாங்க. வெரி வெரி குரூஷியல். 3 ஓவரில் 19 ரன், அதுவும் 16, 17, 18th ஓவரில். அதனால ஒரு 15-20 ரன் ஷார்ட் ஆயிடுச்சு. லைக்லி தினேஷ் கார்த்திக் வந்தனால 19வது ஓவரில் 2 சிக்ஸ் அடிச்சார் ரசல். அதனால ஸ்கோர் ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா 170லே லாக் ஆயிருக்கும். 170 you cannot defend at Chinnaswamy stadium. இது கொஞ்சம் ஃபைட்டிங் ஸ்கோர் தான். ரசல் அவுட் பண்ணலன்னா அவர் எப்போ வேணா என்ன வேணா பண்ணுவார். Russell, Rinku Singh, Shreyas Iyer due for runs, Philip Salt அவரும் opener attacking player, Nitish Rana, Venkatesh Iyer, so many batsman, Sunil Narine வச்சம் வச்சாலும் பட்டாலும் படும். We to wait and see இவங்க எப்படி போலிங் போட போகிறாங்கன்னு. முகமது சிராஜ் ஆகட்டும், டியூ இருக்கா என்னன்னு தெரியல, பட் we will see. இருந்தாலும் இவங்ககிட்ட ஒன்றும் டாப் கிளாஸ் ஸ்பின்னர் இல்லை. சிராஜ், அல்சாரி ஜோசப் இவங்கள தான் பண்ணணும். ரெண்டு ஃபஸ்ட்டு பொழுது ரெண்டு விக்கெட்டுமே சிக்ஸ் அடிச்சு அடுத்த பால்ல அவுட் ஆனாங்க. ரெண்டு பேருமே அப்படி தான் அவுட் ஆனது. ஃபேப் டுப்ளெசி ஆகட்டும், கேமரன் கிரீன் சிக்ஸ் அடிச்சு அடுத்த பால்ல அவுட் ஆனார். இவர் சுனில் நாராயண 4 4 6 அடிச்சார் கிரீன். நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. ரசல் பால் தான் ஃபைன் லெக்கில் ஃப்ளிக் பண்ணார் சிக்ஸ், ஃபுல் டாஸாக வெரி நைஸ் பால், போல்டு. கொஞ்சம் நகர பார்த்தாரு ball, full length ball. Russell ball எப்போதும் விக்கெட் விக்கெட் தான் வரும். அது ஆங்கிளிங் இன்டு the stump, our battle பட்டு இன்சைட் எட்ஜ் போல்டு ஆகிட்டார் 33ல 21 பாலில். It it spot green. But Russell இந்த வயசுலேயும் மனுஷன் பாருங்க, விக்கெட் எடுக்கிறாரு, ஸ்கோர் பண்ணாரு, எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. Russell 2 for 29, Sunil Narine 1 for 40, Mitchell Starc wicket இல்லை 47, வருண் சக்கரவர்த்திக்கு விக்கெட் இல்லை, 2 ஓவர் தான் கொடுத்தாங்க, 20 ரன்னு. ஹர்ஷித் ராணா 2 for 39. எனக்கு ஒன்று புரியல, அங்குல் ராய் நடுவில் போலிங் போட்டார், 2 ஓவர் 6 ரன் தான் கொடுத்தாரு, எக்கனாமி ரேட்டாக 3. அவரே நிறுத்திட்டாங்கன்னு தெரியல. பெரிய நேம் இருக்கிறனால 4 ஓவர் போடணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு இன்னொரு ஓவரை ட்ரை பண்ணியிருக்கலாம் middle. Something was disturbing the batsman Anukul ராயோட bowling. அதனால தான் நான் சொல்ல வரேன், மிஸ் ஆச்சு ஒன்றுமோ தோணுச்சு. பார்ப்போம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது? 183 டிஃபெண்ட் பண்ண முடியும், பார்க்கணும், பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங் மேட்ச் எனக்கா இந்த ரிவ்யூ எடுத்து நாளைக்கு வரேன். இதான் உங்களோட ஒப்பீனியன் எதாவது சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் சொல்ல போகிறேன். பத்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.